வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த மேட்டுப்பாளையம் உதகமண்டலம் மலை ரயில் அப்படிங்கிறது வந்து இந்தியாவுடைய பெருமைக்குரிய அடையாளங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு ரயில். அந்த ரயிலை வந்து இன்னைக்கு தனியாருக்கு தாரை வார்க்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது எங்கேருந்து வந்துச்சு?
மோடி அரசாங்கத்தை பொறுத்த மட்டிலே எல்லா பொதுத்துறை நிறுவனங்களையும் தனியார் மயப்படுத்த வேண்டும் என்பது அவருடைய திட்டம். அந்த அடிப்படையில் இந்திய ரயில்வேயிலே தனியார் ரயில்களை கொண்டு வர வேண்டும் என்கிற முடிவை ஏற்கனவே அரசாங்கம் எடுத்திருக்கிறது. அதனுடைய முன்னோட்டமாக தான் இன்றைக்கு பாரம்பரியமிக்க ஏறத்தாழ 122 ஆண்டுகளாக இயங்கி வருகிற இந்த ரயிலை தனியாருக்கு கொடுத்திருக்கிறார்கள். இது கண்டிக்கத்தக்கது. காரணம், சாதாரண பொதுமக்கள் பயன்படுத்த முடியாத அளவுக்கு இந்த ரயிலை இயக்குகிற ஒரு சூழல் இன்றைக்கு வந்திருக்கிறது.
இந்த மலை ரயிலை பொறுத்த வரைக்கும் இப்போ யாருக்கு கொடுத்துருக்காங்க? இதனோட கட்டணம் அப்படிங்கிறது பார்த்தா ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது.
அதாவது நவம்பர் மாதம் 11ஆம் தேதி அன்றைக்கு தென்னக ரயில்வே ஹோம்மேட் குழுமம் என்கிற காரமடையைச் சேர்ந்த ஒரு குழுமத்துக்கு இந்த தனியார் ரயிலை கொடுத்திருக்கிறார்கள். 3000 ரூபாய் என்பது எல்லோருக்கும் 3000 ரூபாய் என்கிற முடிவெடுத்திருக்கிறார்கள். இதில் அதிர்ச்சித்தக்க விஷயம் என்னவென்று சொன்னால், அந்த ரயிலை பார்க்கிற போது அந்த ரயிலிலே ரயில்வேயோட லட்சணம் இல்லை, அந்த எம்பளம் இல்லை. ரெண்டாவது, காவி அடித்திருக்கிறார்கள். அதிலே பணியாற்றுகிற பணிப்பெண்கள் காவி உடை அணிந்திருக்கிறார்கள். ஆகவே காவி அரசாங்கம் திட்டமிட்டு இப்படி ஒரு தனியார் மையத்தை தென்னகத்திலே கொண்டு வந்திருக்கிறார்கள் என்றே நான் கருதுகிறேன்.
அப்போ ரயில்வேங்கிறது முழுக்க முழுக்க காவியாக மாத்துறதுக்கான ஒரு முன்னோட்டம் தான் இதா?
அப்படி தான் தெரியுது இந்த ரயிலை பார்க்குற போது. நீங்கள் அதாவது ரயில்வே சொல்லுகிறது, இது நாங்கள் ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்கு தான் கொடுத்துக்கோம் அப்படின்னு ரயில்வே சொல்கிறாங்க. அந்த ரயிலை இயக்குகிற அந்த கம்பெனியினுடைய மேலாளர் முஜிபுர் ரஹ்மான் என்பவர் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை பேட்டி அளிக்கிற போது, வர இருக்கிற மார்ச் ஜூன் மாதத்தில் இந்த கட்டணத்தை நாங்கள் 12,000 ரூபாயாக உயர்த்துவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே எப்போதெல்லாம் டிமாண்ட் அதிகமாகுதோ, அந்த சுற்றுலா பயணிகள் வருவார்களோ, அப்போதெல்லாம் தனியாருக்கு ரயில்களை கொடுத்து தனியார் கொள்ளையடிப்பதற்கு இந்த அரசாங்கம் துணை போகிறது என்ற குற்றச்சாட்டை தான் SRMU வைக்கிறது.
முன்னாடி நாம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் 195 ரூபா அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது உதகமண்டலத்திலேருந்து மேட்டுப்பாளையம் வர்றதுக்கு, மேட்டுப்பாளையத்துக்கான அந்த கட்டணம் அப்படிங்கிறது அது இன்னைக்கு வந்து 3000 ரூபாய் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஒரு ஒப்பிட முடியாத அளவுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கு.
ஆமாம், தனியார் வந்தால் தனியார் லாபத்துக்காக தான் இயக்குவார்கள். தனியாரை பொறுத்த மட்டுமே பொதுமக்களுக்கான சேவையை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக மோடி அரசாங்கம் பொதுமக்களுக்கு கொடுக்கிற சேவையை பறிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதை நேரடியாக தான் செய்யக்கூடாது, தனியார் மூலமாக செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதைத்தான் இது காட்டுகிறது. ஆகவே ஏறத்தாழ இன்றைக்கு 1/3/2020 ரயில்வே நிர்வாகம் முடிவு செய்தது முதல் வகுப்பு கட்டணம் 600 ரூபாய். ஆனால் இன்றைக்கு தனியார் வசூலிப்பது 3000 ரூபாய். அதே தனியார் சொல்லுகிறார்கள், இன்னும் டிமாண்ட் அதிகமாகிற போது, மார்ச் ஜூனில் அதிகமாகிற போது நாங்கள் 12,000 ரூபாய் வசூல் செய்வோம் என்று சொல்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிற காரணம், வெளிநாட்டு பயணிகள் வருகிறார்கள், அவர்கள் கொடுக்கிறார்கள், நீங்கள் ஏன் கவலைப்படு என்று கேட்கிறார்கள். அப்படினால் இந்திய ரயில்வே இந்தியர்களுக்கு இல்லையா என்கிற இன்னொரு கேள்வி இருக்கிறது.
அப்போது இவ்வளோ நாட்களாக அந்த ரயில், அந்த மலை ரயில் அப்படிங்கிறது லாஸ்ட்ல தான் ஓடிட்டு இருந்துச்சா?
அதாவது நீங்கள் வந்து லாப நஷ்டம் பார்ப்பது ஒரு நிறுவனத்துக்கு அழகல்ல, ரயில்வே போன்ற சேவை நிறுவனத்துக்கு அழகல்ல. சொல்லப்போனால் ஆண்டுக்கு 30 கோடி ரூபாய் செலவாகிறது. கடந்த மார்ச் மாதத்துக்கு முன்பாக எங்களுக்கு வந்திருக்கிற வருமானம் ஒரு 4 கோடி ரூபாய். இப்போது முதல் வகுப்பு கட்டணத்தை 600 ரூபாயாக மாற்றுகிற போது அதன் காரணமாக ஒரு 4 கோடி ரூபாய் அதிகமாக வருமானம் வரும். ஆகவே இப்போது இருக்கிற ரயில்வே நிர்ணயித்திருக்கிற கட்டணப்படி 8 கோடி ரூபாய் வருமானம் வரும். ஆனால் நாங்கள் வைக்கிற கோரிக்கையெல்லாம் இந்திய ரயில்வேயில் ஒரு 50,000 கோடி ரூபாய் சமூக சேவைக்காக இந்த அரசாங்கம் செலவு செய்கிற போது இந்த 30 கோடி ரூபாய் அல்லது 22 கோடி ரூபாய் என்பது ஒரு பெரிய தொகை கிடையாது. இதை பார்க்க வேண்டியது நம்முடைய பாரம்பரியத்தை காப்பாற்ற வேண்டும், பாரம்பரிய பெருமையை காப்பாற்ற வேண்டும் என்று அந்த நோக்கத்தில் அரசு செயல்படுமானால் இதை செய்ய மாட்டார்கள்.
இப்போ இந்த TN43 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த தனியார் ரயில், இந்த தனியார் மயமாக்கப்பட்ட அந்த ரயில் அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்களா, இல்லை இனிமேல் ரெகுலராகவே தனியார்கிட்ட தான் இருக்குமா?
இன்றைக்கு கொடுத்திருக்கிற உத்தரவு ஜனவரி 3ஆம் தேதி வரை அவர்கள் இயக்குவதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அந்த குழுமம் சொல்லுகிற போது நாங்கள் தொடர்ந்து இதை இயக்குவோம், வர இருக்கிற மார்ச் ஜூன் மாதத்தில் இதை நாங்கள் இயக்குகிற போது அதிக கட்டணத்தோடு இயக்குவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே ரயில்வேவுக்கும் தனியார் குழுமத்துக்கும் ஒரு ஒப்பந்தம் இருக்கலாம். முதலில் ஒரு வெள்ளோட்டம் பார்ப்பது போல் அதை செய்வதாக இருக்கக்கூடும் என்று கருதுகிறேன்.
இந்த கொரோனா காலகட்டத்தில் இன்னும் வந்து முழுமையாக எல்லா ரயில்களுமே இயக்கப்படல. இந்த சூழலில் வந்து அந்த ஊட்டி ரயிலை வந்து இயக்க வேண்டிய அவசியம் முதங்கிறது வந்துருச்சு. அதை வந்து தனியாருக்கு கொடுத்து இயக்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருக்கா?
ரயில்வே இந்த பெருந்தொற்றை வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு அந்த குறைந்த சேவையை தனியாருக்கு கொடுத்திருக்கிறார்கள். மாறாக இந்த சேவையை அவர்கள் பொதுமக்களுக்கு கொடுத்திருக்க முடியும். காரணம், இப்போது பொதுமக்கள் வெளியே செல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள், அதற்கான அனுமதி வழங்கப்படுகிறது. அப்படிப்பட்ட சூழலிலே வெளிநாட்டவருக்கு மட்டும் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு காரணத்தை, ஒரு பொய்யான தோற்றத்தை காட்டி கட்டணத்தை உயர்த்தியிருக்கிறார்கள். இது கண்டிக்கத்தக்கது.
நன்றி சார்.
வணக்கம், நன்றி.